வணக்கம் உறவுகளே, நான் வந்து சதீஷ். இப்ப என்ன கதைக்க வந்தேன்னு சொன்னா, அனைத்து உறவுகளுக்கும் எங்கள் குடும்பம் சார்ந்த பார்த்தீங்கன்னு சொன்னால், என்ட காணிக்குள்ள வந்து மாங்காய் காய்ச்சிருக்குப்பா. மாங்காய் காய்ச்ச மாமரம். இப்போ தான் இந்த தீபாவளிக்கு தான் கன்னிக்காய். இந்த தீபாவளிக்கு தான் கன்னிக்காய் காட்டிக்கிறாங்க. இந்த மரத்தை பாருங்க, இது வந்து நேரத்தங்காய்ன்னு சொல்கிறோம். நேரத்தங்காய் தோடங்காயில் கொஞ்சம் செய்தால் நல்ல நல்ல பிஸ்னஸ் செய்யலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் போகிறேன், வீட்டுக்குள்ளே போக போகிறேன் நினச்சேன்னா மழை துவங்கி கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. வீட்டுக்குள்ளே போய் இருக்க போகிறேன். இன்றைக்கு தீபாவளி இவ்வளோ தான் கொண்டாட்டமே. ஓகே உறவுகளே, நன்றி, நன்றி, நன்றி. இந்த வீடியோக்களை பார்க்குற நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் தாங்க. தம்பி பாவம், சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. வணக்கம் உறவுகளே, நான் வந்து சதீஷ். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்னை பிடிச்ச உறவுகளுக்கும் என்னை பிடிக்காத உறவுகளுக்கும் சேர்த்து சொல்லுவோம். தீபாவளி, ஹாப்பி தீபாவளி. இன்றைக்கு நான் வெளிக்கிட்டுட்டு கோயிலுக்கு போக வெளிக்கிட்டேன். பார்த்தால் மழை வந்துச்சு. மழை வந்தால் ஒன்றும் செய்யலாம இருக்கிறோம். அப்போ எல்லாரும் சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்கோ. வேறு என்னத்தை சொல்கிறது? என் வீடியோக்கள் பார்க்குற உறவுகள் எனக்கு சின்ன சின்ன சப்போர்ட்டுகள் தாரியல், நன்றி. அதே மாதிரி இன்னும் நிறைய சப்போர்ட் தாங்கோ. நானும் ஒரு வளர்ந்து வரும் ஒரு யூடியூபராக இருக்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தாங்கோ, தாங்கோ. மற்ற விஷயம் வந்து, பிள்ளை வாங்க, வாங்க, நீங்கள் வாங்க. அது வர மாட்டேனமா? வருவினம், வருவினமா? ஓகே, பாருங்க, நான் இன்றைக்கு வந்து கோயிலுக்கு போட்டு மிச்ச வீடியோக்கள் உங்களுக்கு காட்டுவேன். ஓகே உறவுகளே. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால், என் காணிக்குள்ளே வந்து மாங்காய் காய்ச்சிருக்குப்பா. மாங்காய் காய்ச்சிருக்கு. மாடு வந்துடுது, சரியோ? அப்போ ஒன்றும் செய்யலாம். மழையண்டாலும் வந்து கலைக்கத்தானே வேணும். அப்போ கலைச்சிட்டு போவோமண்டு போய் கொண்டிருக்கிறேன். இங்கே, இங்கே. இது நான் வீட்டை வச்சுக்கிற மாமரம், வீட்டை வச்சிருக்கிற மாமரம். நான் வந்து கல்யாணம் கட்டி வந்தோடனே வச்ச மாமரம். இப்போ தான் இந்த தீபாவளிக்கு தான் கன்னிக்காய். இந்த தீபாவளிக்கு தான் கன்னிக்காய் காட்டிக்கிறாங்க. இன்றைக்கு வேறு வழி இல்லை, இதான் வீடியோ. இது அடுத்த வச்சுக்கிறேன், இது காய்க்கல. இதான் எங்கட காணி. தென்னம்பிள்ளைகள் நிற்கிது. இனி மழை பெஞ்சுன்னு சொன்னா ஒருக்கா உழுது விடுவோம். இதை பார்த்தீங்களா, இது அடுத்த மரம். இது வந்து இவர் வந்து காய்க்கல, என்ன காரணம்னு தெரியல. ஆள் வந்து காய்க்கல. இவர் தான் முதல் முதல் நான் வச்ச மரம். பிறகு காய்க்கல, பார்ப்போம். இந்த மழையோட காய்ப்பேர் நினைக்கிறேன். நார்மலாக பூத்து இருக்குது. இது என் வீட்டை நிற்கிற இதாப்பா, என் வீட்டை நிற்கிற மரங்களை காட்டுறேன்னு பாருங்க. வேறு ஒன்றும் செய்யல. இன்றைக்கு மழைக்கு இதான் வழியா. இதெல்லாம் அவங்களோட வீட்டை நிற்கிற பூக்கண்டுகளா.
இவரை பாருங்க, இவர் வந்து இந்த மரம் வந்து பிளாட்டு மரம், பிளாட்டு மரம். ஆள் சின்ன காய்ப்பேர். இவர் வந்து காய்க்கிற இன்றைக்கு மாடு கடிச்சு விட்டுடுச்சு. மாடு கடிச்சு விட்டுட்டு அதால் இவருக்கு இன்றைக்கு ஒரு சோகமாக இருக்கும். தீபாவளினா அது சோகமாக இருப்பார் இவர். இப்போ தான் குருத்துவல் எல்லாம் பைக்கி வச்சு வருது. என்ன செய்கிற, வேறு வேறு வழி இல்லையே. இதை பாருங்க, இது வந்து நெல்லி மரம். நெல்லி மரம்னு நிற்கிது. எந்த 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 வீட்டு காணிக்குள்ளே நிற்கிது. இது நெல்லி மரம் ஒன்று நிற்கிது. பார்ப்போம் இந்த முறை அடுத்த முறை காய்க்குமென்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, இது நான் வச்சதுக்குள்ளேயே இந்த மரம் என்ன மரம்னு தெரியாம வச்சு விட்டேன். என்ன மாங்காய்ன்னு தெரியாது. இது வந்து பெரிய ஒரு உயரமாக வளருது, என்ன மாமரம்னு தெரியாது. இதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு டவுட்டு. பார்ப்போம், இது காய்ச்சி தான் நான் நினச்சேன். நான் பைக்கேக்குள்ளே டிப்பேசன் மாங்காய்ன்னு சொல்கிறேன், அந்த மாங்காய்ன்னு வச்சது. ஆனால் என்ன மாமரம்ன்ட்டு எனக்கே தெரியல. இதையும் பாருங்க, இந்த மலையோட தான் இவையிலெல்லாம் கொஞ்சம் துளித்து கிழித்து வருவினம். வந்துச்சுன்னு சொன்னால் ஓகே. இவர்தான் எனக்கு இந்த முறை தீபாவளி கொண்டாடுறதுக்கு இங்கே பிஞ்சும் பிடிச்சிருக்கிறார். இவர் தான் இந்த முறை தீபாவளி கொண்டாடுறதுக்கு காய்ச்சிருக்கிறார். வைக்கணும் வைக்கணும், இன்னும் நிறைய மரம் வைக்கணும். பிளான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் காணிகள் இல்லாமல் இருக்கா, பலூட் பண்ணி போட்டு கொஞ்சம் வேலை திட்டங்கள் இருக்குது. செய்யணும் செய்யணும். இங்கே இதுவும் மாதுளை கண்டு வேண்டி வச்சேன் நான். இந்த முறை தான் பூத்து இருக்குது, பார்ப்போமே. இங்கே இந்த சிவப்பாக கிடக்குது, அது வந்து இந்த முறை பூத்து இருக்கிறார். பார்ப்போம் வேறு என்ன என்ன நிலப்பாட்டில் வார ரெண்டு பார்ப்போம். கொஞ்சம் ஐடியா இருக்குது, இந்த தோட்டங்களோட மினைக்கடவுன்மெண்ட் ஐடியாக்கள் இருக்குது. என்ன செய்கிறது, கொஞ்சம் வெளி வேலைகள் எனக்கு இருக்கிறபடியாக ஒன்றும் செய்யலாமல் இருக்குது. அதுதான். இதை பாருங்கள், இது வந்து இப்போ ஒரு சும்மா சும்மா வீட்டில் வீட்டு தோட்டம் செய். இந்த மரத்தை பாருங்கள், இது வந்து நேரத்தங்காய்ன்னு சொல்கிறோம். நேரத்தங்காய் தோடங்காயில் இந்த நேரத்தங்காய்ன்னு சொல்கிறது. இது வந்து கனவேற்ற வீட்டில் முந்தி நின்றுருக்கும். இப்போ எங்கட வீட்டை கனகாலமாக நிற்கிது. இது கனகாலமாக இது நிற்கிது. இங்கே மழை தானே. இங்கே இப்போ வந்து பாருங்கள், இது வந்து கத்தாழை. இது வந்து நல்ல பிஸ்னஸ் இங்கே போகுது. எங்களோட இடத்துக்கு கொஞ்சம் வளருது இல்லை. இது நான் செய்யலை, எங்களோட வீட்டில் செய்யணும். பார்ப்போம், இது ஒரு ஐடியா இருக்குது. ஒரு கண்டதை 30 ரூபா அப்படி எடுக்கிறாங்களாம். கொஞ்சம் செய்தால் நல்ல நல்ல பிஸ்னஸ் செய்யலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மினைக்கடை டைம் இல்லை எனக்கு வீட்டில். வேலை வேலையாண்டு போட்டு வர்றது தானே. பார்க்கலாம் பார்க்கலாம். கொஞ்சம் மினைக்கட்டு இனி இந்த மழை நேரம் கொஞ்சம் அயர்கள் இல்லாத டைம் இதுகளில் எல்லாத்துலேயும் மினைக்கடணும். ஓகே, இப்போ வந்து எல்லாம் தாண்டிட்டு வீட்டுக்குள்ளே போக போகிறேன். வீட்டுக்குள்ளே போக போகிறேன்னு நினச்சேன்னா மழை துவங்கி கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. வீட்டுக்குள்ளே போய் இருக்க போகிறோம். இன்றைக்கு தீபாவளி இவ்வளோ தான் கொண்டாட்டமே. ஓகே உறவுகளே, நன்றி நன்றி நன்றி. இந்த வீடியோக்குள்ளே பார்க்குறேன், நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் தாங்க. தம்பி பாவம், சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. சரி, ஓகே, பாய் பாய்.